ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் டெஸ்ட் சீரிஸ் மோதினாலே அதில் மிகப்பெரிய லெவலில் அன்பேர் வந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக இருப்பாங்க. குறிப்பாக வந்துட்டு ஆஸ்திரேலியா மண்ணில் நடைபெறும் போது ஓகேவா. பட் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அதாவது ரெண்டு அன்பேர் வந்துட்டு வெளியே போய் உட்காந்துடலாம். அம்பேராக இருந்தது வந்துட்டு களத்தில் வந்துட்டு பேட் கமின்ஸும் ஸ்டார்க்கு அண்ட் ஆஸ்திரேலியா வீரர்கள் தான் மிரட்டிட்டாங்க. ஆஸ்திரேலியா வீரர்கள் ஆஸ்திரேலியா அன்பேர் வந்துட்டு அவ்வளோ ஏன் அவசரப்பட்டு அவுட் கொடுத்தாருன்னு இதுவரை தெரியலைங்க. டக்குன்னு கையை நிமித்திட்டாருன்னு வைங்களேன். இந்தியா ஆஸ்திரேலியா முதல் டெஸ்ட் பார்டர் கவாஸ்கர் தொடர் போய்கிட்டு இருக்குங்க. ஐந்து டெஸ்ட்டில் வந்துட்டு டெஃபினட்டாக நாலு இந்தியா வின் பண்ணால் மட்டுமே உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் இந்தியா போக முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியா வந்துட்டு ஒரு ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணணும் ஐந்தில் ஓகேவா. இந்த நிலையில் ஒரு பரபரப்பாக மேட்ச் போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். இருபத்தி ரெண்டாவது ஓவர் பற்றி எறிந்த ஒரு மிகப்பெரிய சர்ச்சை என்று தாங்க சொல்லணும். அதாவது இந்தியா தான் முதல் பேட் பண்ணியிருக்காங்க. மானம் காத்திருக்காரு நிதிஷ் ரெட்டி ஓகேவா. சின்ன பையன் தாங்க, ஆனால் வேற லெவலில் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. பெரிய சீனியர் பிளேயர் மாதிரி ஆஸ்திரேலியா மண்ணில். அவர் இல்லைன்னா நக்கிட்டு போயிருக்கும். இந்தியா வந்துட்டு நூறு ரனில் எடுத்து வச்சுட்டு போயிருப்பாங்கன்னு வைங்களேன். அண்ட் ரிஷப் பண்ட் எப்போதுமே ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு எதிரினா அது ரிஷப் பண்ட் தாங்க. அங்கே வந்து போய் சாதிப்பார். பல முறை வின் பண்ணியும் கொடுத்துருக்காரு. அவர் தான் நங்குற மாதிரி நிற்கிறார் என்றே சொல்லலாம். அவர் இல்லைன்னா முப்பது ரனுக்கே நம்ம ஆல் அவுட் ஆகிட்டு வந்திருப்போம். ஓகே, இந்த நிலையில் இருபத்தி ரெண்டாவது ஓவர் ஸ்டார்க்கு வீசினாருங்க. kl rahul வந்துட்டு டிஃபென்ஸ் பண்ணார். பண்ணும்போது பேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு அந்த பேட்டில் தான் பட்டுச்சு, எல்பிடபிள்யூ பேட்டில் தான் பட்டுச்சு. ஒரு நூல் இடைவெளி தான் பேட்டுக்கும் பாலுக்கும் இருந்தது. பால் வந்துட்டு பேட்டில் டச் ஆகலை. கீப்பர் அலெக்ஸ் கேரி கேட்ச் பிடிச்சிட்டு அவுட் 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 அவுட்னு கத்தியே மிரட்டிட்டாங்க நடுவர்களை. ஆனால் ஆல்ரெடி செட் பண்ணி வச்ச மாதிரி தாங்க இருந்தது. எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் லெக் நடுவர்கிட்ட கேட்கல, ஃபோர்த் நடுவர்கிட்ட டிசிஷன் போயிருக்கலாம். ஆனால் டக்குன்னு அவுட்டை நீட்டிட்டு நீட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் kl rahul இல்லை இல்லை இதெல்லாம் செல்லாதுடா, பேட்டில் பட்டுதுடா, பேட்டு பேட்டில் பால் படவே இல்லைடா, லூசு ப லூசு பல அப்படின்னு நடுவரை வந்துட்டு காட்டு காட்டுன்னு திட்ட எல்லாரும் கூடிட்டாங்க ஆஸ்திரேலியா வீரர்கள். குறிப்பாக பேட் கமின்ஸ் வந்துட்டு நடுவர் தான் அவுட் கொடுத்துட்டாங்களே கிளம்பிக்கிட்டே இருக்குன்னு சொன்னோன்னே இல்லை இல்லை ஃபோர்த் நடுவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியுமே ஃபோர்த் நடுவர்கிட்ட போல. பட் இருந்தாலுமே போய் பார்க்கும்போது அதாவது ஃபோர்த் நடுவரே கன்ஃபியூஷனுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பால் பேட்டில் படலை, பேட்டு பேடில் பட்டிருக்கு, எல்பிடபிள்யூ பேடில். ஆனால் ஸ்பார்க் ஆகிருக்கு. அந்த கூமுட்டையும் பார்த்தீங்கன்னா அதாவது அதான் சொல்லி வச்சு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நடுவர் முடிவே இறுதி முடிவு, ஆண்ட நடுவர் முடிவே இறுதி முடிவுன்னு சொல்ல ஆண்ட நடுவர் கையை நீட்டிட்டாருங்க அவுட்டுன்னு. அண்டு கண்ணா முன்னான்னு கஜமுஜான்னு நடுவரையும் நாக்கப்படுங்கிற மாதிரி குடும்பத்தை ஏறி ஏறுன்னு ஏறிட்டு தாங்க போனார் kl rahul. பட்டு சச்சின் ஆவேசமாக பேசியிருக்காரு, என்னடா ஒரு தலையாக இருக்கீங்க, உங்கள் ஓன் கண்டிஷனில் நீங்கள் தான், உங்களுக்கு தானடா அட்வான்டேஜ், நீங்கள் ஏன்டா இவ்வளோ ப்ராடு பண்ணி ஜெயிக்கிறதுக்கு இது வெற்றியே கிடையாது. அதாவது kl rahul அவுட் கிடையாது, நான் இத்தனை வருஷம் வந்துட்டு கிரிக்கெட் விளையாண்டுருக்கேன், பார்த்துருக்கேன். பேட் வந்துட்டு மொதல் பேட்டில் பட்டுது, அதுதான் ஸ்பார்க் ஆகிருக்கே தவிர பால் வந்துட்டு பேட்டில் படவே இல்லை. அதாவது ஒட்டு மொத்தமாக ஆண்ட நடுவர்கள் ஆஸ்திரேலியா அணிக்கு சாதகமாக இருக்காங்க என்றும் சச்சின் டெண்டுல்கர் சொல்லியிருக்காரு. அதாவது அவுட்டை வாபஸ் பெறணும், ஏன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் விளையாடுறது அவங்களுக்குனா நூறு சதவீதம் அட்வான்டேஜ். இந்தியா இந்த மண்ணில் விளையாண்டு பழகாதவங்க இங்கேயே நீங்கள் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் ஃப்ராடு பண்ணிங்கன்னா அது வந்துட்டு இந்த போட்டி ஈக்குவலாக சரிசமமாக போகாது என்றும் சச்சின் டெண்டுல்கர் ஆவேசமாக பே பேசியிருக்காரு. kl rahul அவுட்டை வந்துட்டு நடுவர்கள் வாபஸ் பெறணும், மீண்டும் வந்துட்டு kl rahul ப்ளே பண்ண வேண்டும் என்று வெளிப்படையாக நம்ம சச்சின் டெண்டுல்கர் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இதுவரை இந்தியா ஒன் தேர்ட்டியை வந்துட்டு கடந்திருக்காங்கன்னு வைங்களேன். அண்டு களத்தில் வந்துட்டு நிதிஷ் ரெட்டி அண்டு ரிஷப் பண்ட் இருக்காங்க. பட்டு ஓரளவுக்கு ஒரு இரநூத்தம்பது ரன் ஸ்கோர் போட்டாங்கன்னா தப்பிக்கலாம், இல்லாட்டினா சோலி முடிஞ்சிடும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. உடனே உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, ப்ரோ kl rahul திருப்பி வந்தாலும் நூறு ரன் இரநூறு ரன் கிழிச்சிருவாரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரையுமே லேஸில் எடை போட முடியாது, அடிக்க வாய்ப்பு இருக்குங்க. பட் இந்த நிலையில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் இதே வேளையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. எட்டு விக்கெட்டு, ரிஷப் பண்டும் அவுட்டு, நிதிஷ் ரெட்டி மட்டும்தான் களத்தில் நிற்கிறாரு, எல்லாரும் அவுட்டு தான் வைங்களேன். அவ்வளோதான், நூற்றி ஐம்பது ரன் கிடக்கிறதே மிகப்பெரிய கடினங்க. முதல் டெஸ்ட் இந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜிலேருந்து ஆஸ்திரேலியாவை ஐசி வார்டு கொண்டு போவாங்களா டீம் இந்தியா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்டு ட்ரெஸ்ஸிங் ரூமே பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. ஃபோர்த் நடுவரை போட்டு அண்டு களத்தில் இருக்கிற ஆனந்த நடுவர்கிட்ட கௌதம் கம்பீர் இந்திய வீரர்கள் அனைவருமே மிகப்பெரிய கான்ட்ரவர்சியில் ஈடு பண்ணியிருக்காங்க. kl rahul அவுட்டை வந்துட்டு வாபஸ் பெறன்னு.